மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு சந்தேக நபர்கள் வீட்டிலிருந்த ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் கூறினர். துப்பாக்கிச் சூட்டில் ஐம்பத்தைந்து வயதான ஒருவரை கொல்லப்பட்டுள்ளார்.
තියෙනවද බලන්න කිව්වොත්.
துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவற்றில் நாற்பத்தேழு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக அறுபத்தேழு துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெள்ளம்பிட்டி பகுதியில் இருபத்தைந்தாம் திகதியும் மாத்தறை கடற்கரை வீதியில் இருபத்தாறாம் திகதியும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. எனினும் இந்த சம்பவங்களில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை.